ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். பகவத்கீதா சாப்டர் நம்பர் 8, ஸ்லோகம் நம்பர் 23, 23, त्रयोविंशतिः ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யத்ர காலே த்வனாவ்ருத்திம் ஆவ்ருத்திம் சைவ யோகினः பிரயாதா யாந்தி தம் காலம் வக்ஷ்யாமி பரதர்ஷப. ரெண்டே ரெண்டு பதச்சேதம். துவனாவிருத்திம் து ப்ளஸ் அனாவிருத்திம் சைவ ச ப்ளஸ் ஏவ. அன்வயக்கரம் பண்ணின பதங்களை பார்க்கலாம், சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. து ஆனால், பரதர்ஷப பரத குல பெருமகனே, எத்ர எந்த, காலே காலத்தில், பிரயாதாக இறக்கின்ற, யோகினக யோகிகள், அனாவிருத்திம் திரும்பி வரமாட்டார்கள், கமா கன்ஜங்ஷன் பெரிய கன்ஜங்ஷன், அதுபோல் எந்த காலத்தில், ஆவருத்திம் ச ஏவ திரும்பி வரவும், யாந்தி செய்கிறார்களோ, தம் அந்த, காலம் காலத்தை, ஒரு கன்ஜங்ஷன், நான் விவரமாக உனக்கு, வக்ஷ்யாமி சொல்கிறேன். மீனிங்கோட சம்மரியை பார்க்கலாம். ஆனால் பரதகுல பெருமகனே, எந்த காலத்தில் இறக்கின்ற யோகிகள் திரும்பி வரமாட்டார்கள், அதுபோல் எந்த காலத்தில் திரும்பி வரவும் செய்கிறார்களோ அந்த காலத்தை நான் விவரமாக உனக்கு சொல்கிறேன். அர்த்தம். இந்த சமஸ்கிருத பதங்களுடைய டெக்ஸ்ட்டு அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ளது டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.